வணக்கம் உறவுகளே, நமக்கு புதுசாக ரெண்டு மூணு காயின் கிடச்சிருக்கு. அது என்னென்னு பார்க்க வேண்டி தான் ஒரு சின்ன வீடியோ போடணும்னு போட்டிருக்கேன். இது வந்து நம்ம பழைய இந்திய நாணயம், ஒரு ரூபாய் ஒரு பைசா, ஒரு ரூபாய்ன்னு சொல்லிட்டேன், ஒரு பைசா ஒரு பைசா இது. அடுத்து இது வந்து ரெண்டு பைசா. இது வந்து இந்த வெண்கலத்தில் உள்ளது, ரெண்டு பைசா. அதிகமாக வந்து மங்கி போய் தான் அந்த மாதிரி இருக்கும், தெளிவாக தெரியலை. ரெண்டு பைசா. அந்த பின்னாடி நம்பர் மட்டும் கிளியராக தெரியுது. மற்றபடி இது பத்து பைசா. இதுவும் அதேமாதிரி வெண்கலத்தில் உள்ளது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இதுவும் பின்னாடி அதே அதுதான். வேறு இது பத்து பைசா. இது இரும்பு, இது ஈயம், இதுவும் பத்து பைசா. இதுவும் ரெண்டு காயின் உடச்சிருந்து நமக்கு. சரி, ரெண்டும் ஒன்று ரெண்டும் ஒரே வச்சுட்டேன். இது இது ஒரு மாடல் பத்து பைசா. இது இருபத்தஞ்சி பைசா. இது ரெண்டும் ஒரு இது ரெண்டும் ஒரே மாடல். இது வந்து ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு லைட்டாக, அதனால் அது ஒரு மாடல். வேறு இது வந்து ஐம்பது பைசா. இது ஐம்பது பைசா தான். இது வந்து பித்தளை ஐம்பது பைசா, பழைய இது. ஆனால் பின்னாடி உள்ளது ஒழுங்காக தெளிவாக தெரியல, அதனால் சரி இது பண்ணல. இது என்னன்னே எனக்கு தெரியல. இது வந்து கழுவி எடுத்தால் தான் தெரியும், ஆனால் இதை வச்சு கழுவுன்னு தெரில, இது பண்ணல. வேறு இது வந்து பழைய ஐம்பது பைசா. இப்போ வந்து ஐம்பது பைசாவுக்கு முன்னாடி உள்ள ஐம்பது பைசா. இது இரும்பு, இதே இரும்பு தான். ஆனால் இது ஒரு வித்தியாசமாக இருக்கும், இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். வேறு இது வந்து வெளிநாட்டு காயின்ஸ். ஆனால் இது என்னன்னு தெரில. இருபது சென்ட்டுன்னு போட்டிருக்கு. அது வந்து பத்து சென்ட்டு, பத்து சென்ட்டு. வேறு இது வந்து அரேபிய காயினு. இதுவும் ரெண்டு காயின் இருக்குது, அரேபிய காயின். இது நம்மகிட்ட ஆல்ரெடி நிறைய கிடக்கு. இது புதுசாக உள்ள காயினு. அது போகன்னு சொல்லிட்டு இது ஐம்பது சென்ட்டுன்னு சொல்லிட்டு இது ரெண்டு காயின் இருக்குது. ஆனால் பின்னாடி உள்ள படம் வேறு வேறு. இது ஒரு படம் இருக்கா, ஆறுன்னு போட்டிருக்கு. அடுத்து இந்த ப இந்த படம் ஒரு வித்தியாசமாக இருக்குது, ரெண்டும் வேறு ஒரு வித்தியாசமாக. அதுக்கப்புறம் இந்த இது ஒரு இது, ஆனால் இது என்ன காயின்னு தெரில. ஆனால் இது வெளிநாட்டு காயின் தான். இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. இவ்வளோ காயின் நமக்கு புது கலெக்ஷன், புது கலெக்ஷனாக சேர்ந்துருக்கனால சரி ஒரு சின்ன வீடியோ இது. தெரிஞ்சவங்க இந்த காயின் ஐம்பது சென்டோ வேறு இந்த அரேபிய காயினு இன்னொன்று இருக்குல்ல, இது இந்த பத்து சென்டு இருபது சென்டு இதெல்லாம் எவ்வளவு எந்த நாட்டு காயினுங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி உறவுகளே.